ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹவுஸ் ஒய்ஃப்காக ஒரு குட்டி விலாக் ஒன்று பார்க்கலாமா? செல்ஃபு கடியில் கபோர்டு கடியிலெல்லாம் கேப்பார் ஆள் இல்லாமல் கிடைக்கும் உருளைக்கிழங்கு வெங்காயமும் அதெல்லாம் முளைச்சி கிடக்கு. ஆனால் நான் கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி வளர்க்குறேன். நான் வளரவே மாட்டேன் அப்படின்ட்டு அடம் பிடிக்கி எங்கள் வீட்டு வெத்தலை செடியும் ரோஸ் செடியும் வளர்கிறதுக்கான எந்த அறிகுறியும் இல்லாமல் வெட்டாந்தரையாக வானத்தை பார்த்து நான் எப்படி வச்சேனோ அதே மாதிரியே இருக்குது. சரி, என்னைக்காவது ஒரு நாள் வளரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். விலை கம்மியாக இருக்கே அப்படின்ட்டு வாங்கி போட்டேன். இப்போ முளைச்சி கிடக்கு. இந்த முளைச்சி கிடக்கிறத என்னை தவிர வேறு யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்னை வருஷம் முழுதும் வச்சு செய்வாங்க. அதனால் இதை சிதைச்சி புதைச்சிடணும். டிஃபன்லேருந்து டின்னர் வரைக்கும் அடுப்பாங்கரையில் நின்று அடுத்தடுத்து எல்லா வேலையும் சலிக்காமல் பார்ப்போம். டயர்டாக இருக்கா, ரிலாக்ஸ் பண்ணணுமோ அப்படின்ட்டு யாருமே நம்மளை பார்த்து கேட்க மாட்டாங்க. நம்மளை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே பொருள் இந்த 2 ரூபா காப்பி தூள் தான். நம்ம ஓய்வு எடுக்கவும் ஓய்வு இல்லாமல் உழைக்கிறதுக்கும் தான் இந்த 2 ரூபா காப்பி தூள் நமக்கு உறுதுணையாக இருக்கும். நான் ரிலாக்ஸ் ஆகணும்னா உடனே நான் காஃபி அல்லது டீ போட்டு குடிப்பேன். என்ன மாதிரி யாரெல்லாம் டீ காஃபி ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக குடிப்பீங்க அப்படின்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.